அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நமஸ்காரம். ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்க குழந்தைங்க வாழ்க்கை மேலே ரொம்ப அக்கறை உண்டு. குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கணும், ரொம்ப புத்திசாலியாக வளரணும், படிப்பில் ரொம்ப சுட்டியாக இருக்கணும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும், ரொம்ப விவரமாக இருக்கணும், ரொம்ப சாதுரியமாக இருக்கணும், நல்ல நிறைய நிறைய மார்க்ஸ் எடுக்கணும், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வரணும், நிறைய சம்பாதிக்கணும், திருமண வாழ்க்கையில் சூப்பராக செட்டில் ஆகணும், அவங்களுக்கு நல்ல குழந்தை குட்டி இருக்கணும், நல்லா அவங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும், அவங்க ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே எதிர்பார்ப்புகள் டிஃபால்ட்டாகவே உண்டு. இந்த எதிர்பார்ப்புகள்லாம் எப்போ இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு தான் இது. அதுக்கு நீ நம்ம என்ன வித்து போடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எப்போ முடிவாகுது? ஒரு குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வளரணும், திறமசாலியாக இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக குடும்ப வாழ்க்கை நடத்தணும், நிறைய சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிறது எப்போ தீர்மானிக்கப்படும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தம்பு ரூல் அவங்களுடைய கடந்த பிறவி கர்மா. மனிதராக இதுக்கு முன்னால் அவங்க எப்போ இருந்தாங்களோ அந்த காலகட்டங்களில் அவங்க கிரியேட் பண்ணிட்டு வந்திருக்கிற கர்மா. விலங்குகளா, பறவைகளா, மரமா, செடியா, கொடியா இருக்கும் முதல்ல அல்ல, புழுவா பூச்சியாக இருக்கும் முதல்ல, மனிதர்களாக அவங்க என்ன கர்மா ஜென்ரேட் பண்ணிட்டு வந்திருக்காங்களோ பாஸ்ட் லைஃப்ஸை லைஃப்ஸில் அது ஃபஸ்ட்டு நிர்ணயிக்கும். ரெண்டாவது ரீப்ரொடியூஸ் பண்ணுற தாய் தகப்பன் கர்மா. நல்ல பெரியவங்க எப்போவுமே தாயை போல புள்ள நூலை போல சேலம்பாங்க. Not only தாயை போல, ஜெனட்டிக்கலாக கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆகிறத தான் பெரியவங்க அப்படி சூசகமாக சொல்லியிருக்காங்க. ரிஷிமார்கள், முனிவர்கள், பெரியவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை பூடகமாக தான் சொல்லுவாங்க. டைரெக்டாக பகிரங்கமாக அப்படி சொல்கிறவங்க ரொம்ப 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 குறைவு. மீறி அவங்க சொன்னாலுமே அதுக்குள்ளே ஓராயிரம் உள்ளர்த்தங்கள் இருக்கும். அது எந்த மொழியாக இருந்தாலும் புலவர்கள் அப்படி தான், மாஸ்டர்ஸ் அப்படி தான், குருமார்கள் அந்த மாதிரி தான். எல்லாத்தையும் பூடகமாக இப்போ சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நாசூக்காக உள்ளுக்குள்ள ஒரு ஹிடன் கோடு, ஹிடன் மெசேஜ் வச்சுருப்பாங்க. அது பகுத்து பிரித்து பார்க்குறவங்களுக்கு தான் அது புரியும்.
முதல்ல குழந்தையோட சுயகர்மா, அவங்க கடந்த மனித பிறவிகள் என்ன மாதிரிலாம் கர்மா ஜென்ரேட் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு. ரெண்டாவது, அவங்க அம்மா பரம்பரையில் என்ன மாதிரி ஜெனட்டிக்கல் கர்மா இருந்திருக்கு, அவங்க அப்பா பரம்பரையில் என்ன மாதிரி ஜெனட்டிக்கல் கர்மா இருந்திருக்கு அப்படிங்கிறது முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். அங்கே என்னெல்லாம் ப்ளஸ் இருந்ததோ என்னெல்லாம் மைனஸ் இருந்ததோ அத்தனையுமே அந்த குழந்தைக்கு செக்ஸ் மூலமாக நீங்கள் கடத்திடுவீங்க, ரீப்ரொடக்ஷன் மூலமாக டிஎன்ஏ மூலமாக நீங்கள் கடத்திடுவீங்க. மூணாவது, அந்த குழந்தை அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணும் அப்படிங்கிறதுல தான் உங்களோட முக்கியமான ரோல் இருக்குது. ஓகே, எல்லாமே கடத்தப்படுது, அதில் ஏ டு Z கடத்தப்பட்டுரும், எந்த மாற்றமும் இல்லை. விதை போட்டால் விதை தான் முளைக்கணும், தென்னை போட்டால் தென்னை தான் முளைக்கும். ஆனால் அந்த குழந்தை அந்த கர்மாவை எப்படி வந்து எடுத்துப்பாங்க, தனக்கு வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகளை எந்த மாதிரி எதிர் எதிர்கொள்வாங்க அப்படிங்கிறது பெற்றவர்கள் உங்கள் கையில் இருக்குது. ஒரு கணவனும் மனைவியும் எந்த காலகட்டங்களில் குழந்தைக்கு குழந்தை வேண்டி உடலுறவு வச்சுக்கொள்கிறாங்க வைத்துக்கொள்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அந்த டைமில் ஆணுடைய மனதும் பெண்ணுடைய மனதும், ஆணுடைய எண்ணங்களும் பெண்ணுடைய எண்ணங்களும், ஆணுடைய உடல் சுத்தம் உள்ள சுத்தம், பெண்ணுடைய உடல் சுத்தம் உள்ள சுத்தம், எண்ணங்கள் சுத்தம், இது ரொம்ப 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 முக்கியம் ஒரு குழந்தை நம்ம நினச்ச மாதிரி எல்லாம் டிசைன் பண்ணுறதுக்கு. ஏன்னா எல்லாமே ப்ரீடிட்டர்மைண்ட், இப்படி தான் அந்த குழந்தை வருங்கிறது நிர்ணயிக்கப்பட்டாச்சு ஆல்ரெடி. ஆனால் அந்த நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்களை நம்ம டிசைன் பண்ணுறோம்னு நினச்சிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சில மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் ரீப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிட்டு, வாரிசை உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது அந்த டைமில் உங்களோட மனசு, உங்களோட உடம்பு, உங்களோட எண்ணங்கள், உங்களோட எமோஷன்ஸ், உள்ள தூய்மை, உடல் தூய்மை, தாட்ஸில் தூய்மை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த குழந்தை எனர்ஜெட்டிக்காக பிறக்கும். அடுத்த தம்புருள் இதாயிடுச்சுங்களா? அதுக்கப்புறம் ஒரு குழந்தை ஒரு தாய் தாயோட வயிற்றுக்குள்ள அந்த கரு தரித்த பின்னர் அந்த தாய் எந்த மாதிரியான சூழ்நிலையில் வளர்றாங்க, எக்ஸ்போஸ் ஆகிறாங்க, என்ன மாதிரி உணவு பழக்க வழக்கங்களை அவங்க எடுத்துக்கிறாங்க, என்ன மாதிரி எமோஷன்ஸை அவங்க எதிர்கொள்கிறாங்க, அது எல்லாமே அந்த குழந்தையோட லைஃப்பில் முக்கியமான மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். இங்கே பொண்டாட்டிக்கு extraordinary mental torture, financial torture torture emotional torture எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஜாம் ஜாம்னு வளகாப்பு பற்றி பண்ணி ஊரை கூட்டி தேர் இழுத்து அதுக்கப்புறம் குழந்தை ஸ்பெஷல் சைல்டாக பிறந்திருக்கு, ரொம்ப அரகண்டாக பிறந்திருக்கு, ரொம்ப ஹார்ஷாக பிறந்திருக்கு, எமோஷன்ஸை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா இல்லை இந்த ஹெல்த் இஷ்யூட பிறந்திருக்கு, அந்த ஹெல்த் இஷ்யூட பிறந்திருக்கு, சைக்கலாஜிக்கலாக குழந்தைக்கு நிறைய தொந்தரவு இருக்குது அப்படின்னு ஆயிரத்தெட்டு காரணங்கள் பின்னால் வர்றதுக்கான முக்கியமான ரீசன் ஆரம்பத்துலேருந்தே இருக்கும். First genetically karma wise, genetically கர்மாவை சார்ந்து ரெண்டாவது, அந்த விஷயங்கள் அந்த குழந்தை எப்படி எதிர்கொள்ளும். இப்போ சைக்கலாஜிக்கலாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கோ அங்கஹீனம் கொண்ட குழந்தைகளுக்கோ நம்ம பெருசாக ஜாதகம் பார்த்து கர்மா சொல்கிறதுல பை பர்த்தே ஏதாவது டிஃபெக்ட் இருந்ததுன்னா சொல்லக்கூடாது. பை பர்த்தில் எந்த டிஃபெக்ட் உள்ள குழந்தைகளுக்கும் அவங்க பெற்றவங்களோட கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். அந்த குழந்தையோட கர்மா பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது. நான் தெரியாமல் நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வந்துருவாங்க, நானும் பார்த்துருவேன். நான் போய் அவங்க அம்மா அப்பா கர்மாவை தான் பார்த்துட்டு இருப்பேன். ஜெனட்டிக்கலாக அவங்க அம்மா அப்பா பரம்பரையில் என்ன எனர்ஜி இருந்ததுன்னு தான் பார்ப்பேன். இந்த குழந்தை என்ன பாவம் புண்ணியம் பண்ணான்னு நான் பார்க்கவே மாட்டேன். ஆனால் வேறு வழி இல்லை, நான் அது வேறு பாலிஷாக தான் உங்ககிட்ட பேசுவேன். அப்போ ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தை நீங்கள் பெற்றெடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த குழந்தை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு அந்த தாய் வயிற்றுல குழந்தைய சுமந்த அந்த கரு உண்டான அந்த நொடி முதல் என்ன மாதிரி எமோஷன்ஸ் எல்லாம் அந்த தாய் எதிர்கொண்டிருக்காங்களோ, என்ன மாதிரி விஷயங்களை காதில் கேட்குறாங்களோ, என்ன மாதிரி விஷயங்களை கண்ணில் பார்க்குறாங்களோ, என்ன மாதிரி தாட்ஸை மன மனதுக்குள்ளே கொண்டு வராங்களோ, அது எல்லாமே அந்த குழந்தையோட listening capacity, leading capacity, reading capacity, analytical, logical thinking, எமோஷன்ஸை handle பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையும் இம்பேக்ட் பண்ணும். அப்போது ஒரு கணவனா, ஒரு மாமனாரா, ஒரு மாமியாரா, ஒரு அம்மாவா, ஒரு அப்பாவா, ஒரு கூட பிறந்தவங்களா கருவுற்றுக்கிற ஒரு பெண்ணுக்கு என்ன மாதிரியான என்விரான்மெண்ட்டை நம்ம அமைச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டு தான் அவங்க நல்ல குழந்தையை பெற்றெடுக்கிறாங்களா இல்லை இல் ஹெல்த்தான குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கவே முடியும். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த தாய்க்கு உருவாக்கி கொடுக்கணும். அதன் பின்னர் அந்த தாய் குழந்தையை பெற்றெடுத்துருவாங்களா? பெத்தெடுத்த பின்னாடி அந்த தாய்ப்பால் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு one year one and half years அந்த டைமில் அந்த அம்மா என்ன மாதிரி எமோஷன்ஸில் இருக்காங்க, என்ன மாதிரி தாட்ஸில் அந்த தாய்ப்பால் கொடுக்குறாங்க, ச சந்தோஷத்தோட கொடுக்குறாங்களா இல்லை சங்கடத்தோட கொடுக்குறாங்களா, ஆயிரத்தெட்டு கன்ஃபியூஷனோட கொடுக்குறாங்களா, கடன் துக்க துக்கத்தில் கொடுக்குறாங்களா, கணவன் மேலே உள்ள வருத்தத்தால், மாமியார் மாமனார் உள்ள வருத்தத்தால், கூட பிறந்தவங்களோட மேலே உள்ள வருத்தத்தால், அம்மா அப்பா மேலே உள்ள வருத்தத்தால், சொத்து கிடைக்கலங்கிற வருத்தத்தாலையா, என்ன வருத்தத்தில் அவங்க இருப்பாங்க, இல்லை என்ன மாதிரி ஒரு பிளிஸில் இருப்பாங்கன்னு தெரியாது நமக்கு. சிலர்லாம் நாலேஜ் அப்கிரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, படிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. சிலர்லாம் கோல் எய்ம் வச்சுக்கிட்டு இந்த இந்த இதை வந்து இந்த டாஸ்க் இந்த டைமில் இதுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட்டாக அவங்க ஃபோக்கஸ் ஃபுல்லாக சொசைட்டி சார்ந்திருக்கும். சிலரோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக சேரிட்டி சார்ந்திருக்கும், சிலரோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஸ்பிரிச்சுவாலிட்டி சார்ந்திருக்கும். ஸோ அந்த தாய் தாய்ப்பால் கொடுக்கும்போது என்ன எமோஷனில் இருந்திருக்காங்களோ அந்த எமோஷன்ஸும் அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மூலமாக ஷேர் ஆயிரும். அதுக்கப்புறமா தான் அந்த குழந்தையோட மெமரிஸ் ஆக்டிவேட் ஆகும். எல்லாம் டிஃபால்ட்டாக உள்ளே இருக்கும். கடந்த பிறவி மெமரிஸு, அம்மா வயிற்றுல இருக்கும்போது என்னெல்லாம் காதில் கேட்டது, என்னெல்லாம் அந்த குழந்தை உணர்ந்தது, இது எல்லாமே. அதனால தானே மகாபாரதத்தில் ராமாயணத்துலலாம் ரொம்ப பூடகமாக சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. தாயோட வயிற்றுல இருக்கும்போதே அபிமன்யு எப்படி சக்கரவியூகத்தை உடைக்க முடியும், உடை உடைக்கிறத கற்றுக்க முடிஞ்சுது. ஏன்னா அவங்க அப்பா ஒய்ஃபுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த குழந்தை காதில் விழுந்திருக்கு.
அப்போவே நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, ஆமாம் இந்த மாதிரிலாம் குழந்தை வயிற்றுல இருக்கும்போது நல்லா இந்த வளகாப்புக்கு வளையலெல்லாம் போட்டு குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாக. இது மட்டும் ஹாப்பி கிடையாது, நம்ம நிறைய தப்பு பண்ணியிருக்கோம். எனக்கு லைஃப்பில் நிறைய இம்பேக்ட்ஸ் இருக்குது. ஒரு குழந்தையா நான் பிறந்ததுலேருந்து என்னோட ஒரு இருபது வயசு வரைக்கும் என்விரான்மெண்ட் வந்து என்னை ரொம்ப இம்பேக்ட் பண்ணியிருக்கு. அது வந்து எங்கள் அம்மா வயிற்றுல இருக்கும்போதே நான் இம்பேக்ட் ஆனதை நான் வளர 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 தான் உணர முடிஞ்சதுனால. அது எஸ்பெஷலி லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் வந்து நிறைய விஷயங்களை நான் அனாலிசிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதில் ரொம்ப முக்கியமாக நான் கவனித்த விஷயம் என்னென்னா, ரொம்ப அல்பத்தனமான விஷயம், ரொம்ப சில்லியான விஷயம், ஆனால் என் லைஃப்பில் அவ்வளோ பெரிய இம்பேக்டை சத்தம் இல்லாமல் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு. சொன்னால் நீங்களே சிரிச்சிருவீங்க. இப்போது நம்ம நம்ம ஸ்பிரிச்சுவல் பர்சனாக இருக்கலாம், சாமியை கும்பிடாதவங்களா இருக்கலாம், சினிமாவே பார்க்காதவங்களா இருக்கலாம், சினிமாவே பிடிக்காதவங்களா இருக்கலாம். நான் எத்தனை மணிக்கு நைட் எந்திரிச்சாலும் சரி, அது நைட்டு பன்னெண்டு மணிக்கு நினைவு திரும்பினாலும் சரி, ஒரு மூணு மணிக்கு என் கான்ஷியஸ் எனக்கு ரீகெயின் ஆனாலும் சரி, தூக்கத்திலேருந்து நான் எந்த செகண்ட் எந்த நேரத்தில் முழிச்சாலும் சரி, முதல்ல என் மைண்டில் வரக்கூடிய முதல் தாட் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா ஒரு கெஸ் பண்ணுங்களேன். ASTRO BRINDHA காலையில் காலையில் கண்ணு முழிக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க மனசில் என்ன ஓடும், என்னெல்லாம் ப்ராபபிலிட்டிஸ் இருக்கும், என்னெல்லாம் சிந்தனை என் மைண்டில் ஃபஸ்ட்டு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் விழிப்பு வந்த உடனே வரும், மூளை அவேக்கான உடனே. ரொம்பலாம் யோசிக்காதீங்க, வெறும் சினிமா பாட்டு. அதுவும் சாதாரண சினிமா பாட்டு, இந்த இந்த காலத்துது அந்த காலத்துதுலாம் கிடையாது. நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லேருந்து பேசும் படத்துலேருந்து எனக்கு ஓடும். முதல்ல என் மைண்டில் வர்ற ஃபஸ்ட்டு தாட் இறைநாமமோ ஜபமோ நேச்சரோ பிளிஸ்ஸோ அதெல்லாம் இல்லை, சினிமா பாட்டு மட்டுமே. எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு பதினெட்டு வயசா இல்லை, அதெல்லாம் கூட கூட விளையாட்டுத்தனம் தான். ஒரு ஒரு தேர்ட்டி தாண்டினதுக்கு அப்புறமா தான் ஏன் இப்படி ஏன் இப்படி எந்திரிக்கும் போது ஏன் சினிமா பாட்டு, ஏன் நான் என்ன அப்படின்னா நம்ம சினிமா மேலே நமக்கு மோகமாக என்ன அப்படின்னு எனக்கு மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்கும். ரொம்ப கடைசியாக தான் எனக்கு அதுக்குண்டான காரணங்கள் புரிய ஆரம்பிச்சது. என்னன்னா, எங்கள் அம்மா சிங்கிள் உமன், ஒரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்லேருந்தே. ஆனால் நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறவங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே டீச்சர் அப்போ. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, ஏர்ஃபோர்ஸ் டீச்சர். அவங்க அந்த லோன்லினஸ், அந்த விரக்தி, அந்த கோவம் இதெல்லாம் அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தாங்கன்னா, அவங்களுக்கு வீட்டில் இருக்கிற இருபத் இருக்கிற நேரம் பூராவே டிவி ஓடிக்கிட்டே இருக்கணும், தூர்தர்ஷன் ஓடிக்கிட்டே இருக்கும். நைட்டு தூங்கும்போது சவுண்டு கம்மியாக அதே தூர்தர்ஷன் ஓடிக்கிட்டே இருக்கும். இது எப்போலேருந்து நான் வயிற்றில் இருக்கும் போதெல்லாம் நடந்திருக்கு. நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து வீட்டில் டிவி ஆஃப் ஆகி நான் பார்த்ததில்ல. அவங்க ஸ்கூலுக்கு போன நேரம் தவிர சும்மா அதோடைய அவங்க பார்க்கவே மாட்டாங்க. எனக்கு அதெல்லாம் பிரத்தமே பொருத்தமே புரியல. எப்போ பாரு இது ரேடியோ பாடிக்கிட்டே இருக்கும், ஹிந்தி சாங்கு தமிழ் சாங் ரெண்டும் தான் மேஜர். ரேடியோவில் பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும்.
அது வந்து எனக்கு எவ்வளோ ஹவர்ஸ்னே சொல்ல முடியாது. வீட்டில் அவங்க இருந்தாங்கனாலே ரேடியோவில் பாட்டு ஓடிட்டுருக்கும். அப்போ நான் வயிற்றுல இருக்கும் போதுலேருந்து எனக்கு விவரம் தெரிகிற வரைக்குமே, நான் கல்யாணமாகி போகிற வரைக்குமே இது தொடர்ந்து வந்திருக்கு. இன்றைக்கி நான் எவ்வளோ நினச்சாலும் என்னால் இந்த ஒரு விஷயத்தை ஓவர் கம் பண்ணவே முடிய மாட்டேங்குது. ரெண்டாவது நான் இம்பேக்ட் பண்ண என்ன விஷயம், இரண்டாவது இம்பேக்ட் பண்ண விஷயம் எது அப்படின்னா, சில சமயம் ரொம்ப கேவலமாக இருக்கும். இப்போ இந்த பாட்டெல்லாம் வரும் இல்லைங்களா, என்ன குத்துப்பாட்டு, அந்த சாங்கு, அந்த வல்கரு, இதுனெல்லாம் கிடையாது. அது அந்த பாட்டை வந்து எனக்கு தெய்வீக சினிமா திருவிளையாடல் பாட்டு தான் ஓடும். என்ன அந்த சாமி பாட்டெல்லாம் ஓடும்லாம் அவசியமே இல்லை. எது வேணாலும் ஓடுங்க. ஹிந்தி ஓடும், தமிழ் ஓடும், என்ன லேட்டஸ்ட் ஓடும், பழைய காலத்து பாட்டு ஓடும். செகண்டாக நான் ரியலைஸ் இன்னைக்கு வரைக்கும் அதை மாற்றிக்க முடியல, எனக்கு சத்தியமே மாற்றிக்க முடியல. நான் ராத்திரி முழிச்சாலுமே சரி சினிமா பாட்டோட தான் என் கண்ணு, என்னோட கான்ஷியஸே திரும்ப எனக்கு. இன்றைக்கி என்ன பாட்டு ஓடுதுன்னு நான் அதுக்கப்புறம் அதை ஃபன்னாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன பாட்டு ஓ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு நான் போயிடுவேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி சப்கான்ஷியஸ் மைண்டில் அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஹோல் டே நான் என்ன விஷயங்கள் இருந்தாலுமே உள் மனசுக்குள்ளே அந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ எவ்வளோ இம்பேக்ட்டு, ஸ்லோ பாய்சன் மாதிரி என்ன பண்ணியிருக்குன்னு பாருங்கள். அப்போது ஒரு பெண் கருவுண்டா இருக்கும் போதும் அவங்க பால் கொடுத்துட்ருக்கும் போதும் என்ன மாதிரி இம்பேக்டை நீங்கள் ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் க்ரியேட் பண்ணுறீங்கிறத சுற்றி இருக்கிற ஒவ்வொருத்தரும் ரொம்ப கவனித்து பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் அவனுக்கு புத்தி கொடுக்குறீங்களா, சொத்து கொடுக்குறீங்களா, நல்ல திருமண வாழ்க்கை கொடுக்குறீங்களா, நல்லா சம்பாதிக்க வைக்கிறீங்களாங்கிறதெல்லாம் அப்புறமா. நீ வய வயிற்றுல குழந்தை தரிச்சிருக்கும் போது நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் அந்த குழந்தையோட கடைசி வரைக்கும் வரப்போகுது. உங்கள் ஜெனட்டிக்கலாக உங்கள் அம்மா அப்பா என்னெல்லாம் பண்ணாங்களோ, என்ன மாதிரி குட் அண்ட் பேட் கேரக்டர்ஸோடு இருந்தாங்களோ, உங்கள்கிட்ட என்னெல்லாம் நல்ல பழக்கங்கள் கெட்ட பழக்கங்கள் இருந்ததோ அதெல்லாம் தான் உங்களோட குழந்தையா வந்திருக்கு. அப்போது everything starts from ancestors then you. இதை மறந்துடவே மறந்துடாதீங்க. அங்கே அதுக்கப்புறம் போய் கடவுளை குத்தம் சொல்லி பூஜை புனஸ்காரங்களை நான் கிறிஸ்டினாக கன்வெர்ட் ஆயிருந்தேன் எனக்கு இதெல்லாம் சரியாக இருக்கும், நான் பேசாம முஸ்லீமாக போயிடுறேன், நான் பேசாமல் ஹிந்துவாக கன்வெர்ட் ஆயிடுறேன். விடாது கருப்பு மாதிரி விடாது கர்மா. இப்போவும் எனக்கு மெடிடேஷன் எந்த அளவுக்கு எனக்கு சைலன்ஸ் எந்த அளவுக்கு எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குமோ அதை விட எக்ஸ்ட்ரீம் ரிலாக்ஸேஷன் எனக்கு தியேட்டரில் மூவிஸ் கொடுக்கும். இன்றைக்கி வீட்டுக்கு வந்தார் அண்ணா ஒருத்தர் வந்தார், கசின் பிரதர் வந்தார். சினிமா தேட்டருக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து உட்காரும்போது நேராக இப்போ தேட்டருக்கு போனோமா, அப்படியே இதான் சக்குன்னு ஒன்று பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், ரொம்ப நாள் ஆச்சுல பார்த்து அப்படின்னு வந்தார். கருடன் பார்த்துட்டேன் அப்படின்னாரு. கருடனா அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு அந்த வல்ச்சர் ரொம்பவே பிடிக்கும், கருடனுங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்த ஆர்வத்தில் ஃபஸ்ட்டு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் அந்த கருடன் சொல்லும்போது அந்த அனிமல் பறவைகள்லாம் பேர் சொல்லும்போது நேச்சரோட இந்த மாதிரி மிஸ்டிக்கல் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கருடனா எங்கடா ஓடுது அப்படின்னு, பக்கத்தில் தான் தேட்டரில் முருகனில் ஓடிட்டு இருக்கு அப்படின்னாரு. அப்புறம் நீ பார்த்துட்டியா அப்படின்னாரு. பார்த்துட்டேனா சத்தியமாகவே எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் முந்தா நாள் தான் அந்த படம் என் பையன் கூட்டிகிட்டு போய் எனக்கு காமிச்சான், சூரியோட படம். முதல்ல அண்ணா பார்த்த மாதிரி இருக்குண்ணா. ஏ பொய் சொல்லாதண்ணா, நான் ஏன்னா பொய் சொல்லுவாங்களே, என்னை பற்றி தெரியுமில்லண்ணா, நான் பார்த்த மாதிரி இல்லைண்ணா, ஆனால் பார்த்தணும்னு தோணுது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் யார் நான் ஹீரோன்னு கேட்டேன். சூரி தான் மெயின் கேரக்டர் அப்படின்னா. உடனே ஃப்ளாஷ் மாதிரி ஏதோ ஒன்று ஓடுது, சூர்யா ஆனால் பார்த்த மாதிரி இருக்கேனா அப்படின்னு. அப்புறம் என்ன நான் கதை அப்படின்னு. எல்லாம் நம்புங்க, முந்தா நாள் நான் பார்த்த படம்.
அப்போ எனக்கு அந்த சினிமா அப்படிங்கிறது எப்படின்னா மாய மாதிரி. அந்த செகண்ட் நான் போனேன்னா ஃபுல் படம் ரெண்டரை மணி நேரம் பார்த்தாலும் தியேட்டர் விட்டு வெளியே வந்தாச்சுன்னா படம் பேர் என்ன, அதில் என்ன ஹீரோ யார், ஹீரோயின் யார், பாட்டு என்ன, இது எதுவுமே எனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் எல்லாமே ரெஜிஸ்ட்ரிட்டாக ரெஜிஸ்ட்ரிஸாக உள்ளே போய் மெமரிஸாக உள்ளே போய் எனக்கு ஸ்டோர் ஆகிடுது. அப்போ எனக்கு அந்த மூவிங்கிறதே அந்த அந்த ராகுவே எனக்கு ஒரு மெடிடேஷனாக மாறிடுச்சு. அந்த ரெண்டரை மணி நேரம் எனக்கு வேறு எதுவுமே சிந்தனை இருக்காது. ஆனால் வெளியே வந்தாச்சுன்னா அந்த சிந்தனையே எனக்கு இருக்காது. ஆனால் அது எல்லாத்தையும் விட என்னோட சின்ன வயசு பாடல்கள், சினிமா பாடல்கள் என்னை ரொம்ப இம்பேக்ட் பண்ணியிருக்கு. இந்த எக்ஸாம்பிள் ஏன் கொடுத்துருக்கேன்னா இந்த ஒரு காரணத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான். ஒரு குழந்தை வயிற்றுல இருக்கும்போது என்ன மாதிரியான விஷயங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறாங்க உங்கள் மனைவி, உங்கள் மகள், உங்கள் மருமகள், இதை ரொம்ப கவனிச்சுட்டு வாங்க பெற்றவங்களே. அதை வேண்டாத மருமகளாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வம்ச வாரிசு அந்த வயிற்றுக்குள்ளே இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அந்த எமோஷன்ஸ், அந்த மெமரிஸ், அந்த லெசன்ஸ், அந்த எக்ஸ்பீரியன்சஸ் தான் அந்த குழந்தை ஒரு விஷயத்த இப்போவும் பாருங்கள், வாழ்க்கையில் எந்த இடி வந்தாலும் எங்கள் அம்மா போல நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க்கம் பண்ணிடுவேன். ஏன்னா அது அவங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயம், ஜெனட்டிக்கில் எனக்கு அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிற விஷயம். நிறைய நெகட்டிவ் விஷயங்களை எனக்கு அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதை நான் ஓவர் கம் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்ட்ரகிள் பட்டிருக்கேன். After my thirty five after my thirty five after getting entering in my into my second part of life. ஏன்னா அப்போ தான் நவாம்சத்தில் எனக்கு தனுஷ் ஆக்டிவேட் ஆகுது. ஒருத்தர் வாழ்க்கையில் ரெண்டாம் கட்டம் அப்படிங்கிறது நவாம்சம், ஆஃப்டர் மேரேஜ் லைஃப்ங்கிறது நவாம்சம். அங்கே எனக்கு தனுஷ் லக்னம், லக்னத்திலே குருவும் சூரியனும். ஸோ என்னோட second part of life after thirty five தான் நிறைய விஷயங்களை நான் உணர ஆரம்பிக்கிறேன். எனக்கு அந்த முப்பத்தஞ்சு வருஷம் எனக்கு டெஸ்டிங் பீரியட் மாதிரி, ட்ரைனிங் பீரியட் மாதிரி, அடி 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 அடி, புது புது எக்ஸ்பீரியன்ஸ், புது புது எக்ஸ்பீரியன்ஸ், மோல்டிங். ஆனால் இதுக்கெல்லாம் ஆரம்ப வித்து இன்னும் எனக்கு இந்த கை வந்து ஷிவரிங் இருக்கும். இப்படி இப்படி நிற்க வச்சேன்னா இது வந்து கான்ஷியஸ் ஆனா ஆடாது. டென்த்லேயே எனக்கு கிராஃப் வர முடியாது. டிங் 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 டிங்னு இப்போ வரைக்கும் நான் இப்போ நான் கோலம் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோலம் இப்படி தான் இருக்கும், ஸ்ட்ரெயிட் லைன் வரவே வராது. ஏன் அப்படின்னா எங்கள் அம்மா வயிற்றுல இருக்கும்போது எங்கள் அப்பா மிதி மிதின்னு வயிற்றுல தான் மிதிப்பாரான், செவுத்துல வச்சு தள்ளுவாராம். ஸோ அதெல்லாம் எங்கள் அம்மாவோட நர்வ்ஸ் இம்பேக்ட் பண்ணியிருக்கு. எங்கள் அம்மாவுக்குள்ளே நான் இருந்தனால அந்த விஷயம் என்னை இம்பேக்ட் பண்ணியிருக்கு. இன்றைக்கி எங்கள் என்னோட ரெண்டு குழந்தைகளுக்குமே ஒரு ஒரு டூ டு த்ரீ பர்சன்டேஜ் அந்த லைட்டான அந்த ஷிவரிங் இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா மொழியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி, ரெண்டு மூணு மொழி கற்று வச்சுருப்பாங்க. அதே எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, அதே என் பையனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, அதே என் பொண்ணுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் போதெல்லாம் ஹிந்தி கிளாஸ் எடுத்திருக்கேன், இங்கிலீஷ் கிளாஸ் எடுத்திருக்கேன். நிறைய நான் ஆஸ்ட்ராலஜி லேர்ன் பண்ணியிருக்கேன் என்னோட இருபது வயசில். அப்போ தான் இங்கிலீஷு ஹிந்தி எல்லாம் நான் கிளாஸஸ் எடுக்க ஆரம்பிச்சது. அது எல்லாமே உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே உள்ள ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. நான் எல்லா உயிர்கள் மேலே ரொம்ப கம்பேஷனட்டாக இருப்பேன். வயசானவங்களை பார்த்தா கண்ணில் தண்ணி வந்துடும், மிருகங்களை பறவைகளை பார்த்தா எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடும், இயற்கையை பார்த்தா எனக்கு அழுக ஒரு மழை பெஞ்ச அழுக வரும். அது எல்லாமே குழந்தைகளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு அவங்க சென்சிட்டிவாக இருக்காங்க உயிர்கள் மேலே.
எங்கே போனாலும் இப்போ ஒரு இன்டர்வியூ போகிறாங்கன்னா நான் சும்மா விளையாட்டு போல இப்படி போகிற பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் விட்டு வெளியே வருவேன் நான். அப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் எழுதி கொடுத்துருவேன், அங்கேயே இன்டர்வியூ லைவ் கிளாஸ் கொடுத்துருவேன், செலக்ட் ஆயிடுவேன். எங்கே போனோம் போவேனாங்கிறத நான் தான் முடிவு பண்ணேன். அப்படியே என்னோட ரெண்டு குட்டீஸும் வந்திருக்காங்க. இதெல்லாம் எங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, இதெல்லாம் என்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் ஆனது. ஆனால் இந்த டீச்சிங் எபிலிட்டி எங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆனது? எங்கள் அம்மா கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் ஆனது. அப்பா கிட்ட இருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகலைன்னு கேட்காதீங்க, நிறைய ஆயிருக்கும். ஆனால் போனவங்களை பற்றி நம்ம எதுவுமே பேசக்கூடாது. ஆனால் அங்கேருந்து வந்தது கெத்து, கேரளா ஜமீன் இல்லை அவங்க. ஸோ அங்கேருந்து வந்தது அதுவும். ஸோ திருப்பி நான் கொஞ்சம் நிறைய மொக்கப்பட்டேன்னு நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என் லைஃபோட நான் கனெக்ட் பண்ணி நான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத எந்த ஒரு நல்லதையும் கெட்டதையும் உங்கள்கிட்ட நான் பகிரவே முடியாது. நல்லதுன்னு சொல்ல முடியாது, கெட்டதுன்னு சொல்ல முடியாது. அதனால் தயவு செய்து மக்களே, உங்கள் குழந்தைக்கு நீங்கள் சொத்து சேர்க்குறீங்க, வீடு வசதி வாகனம்லாம் சேர்க்குறீங்க, நகை சேர்க்குறீங்க, பேங்க் பேலன்ஸ் சேர்க்குறீங்க, இதெல்லாம் பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது. அந்த கரு தரிக்கும் போது ஒரு பெண்ணுக்கு நீங்கள் குழந்தைய கொடுக்கும்போது நீங்கள் என்ன எமோஷனில் கொடுக்குறீங்க, என்ன மாதிரி மனநிலையில கொடுக்குறீங்க? தண்ணி அடிச்சுட்டு தம் அடிச்சுட்டு கண்டதையும் மனசில் நினச்சிட்டு கொடுக்குறீங்களா? இல்லை எக்ஸ்ட்ரீம் ஸ்பிரிச்சுவல் தாட்டில், எக்ஸ்ட்ரீம் எலிவேட்டட் தாட்டில் தாட்டில் ஒரு கம்பேஷனட்டாக ஒரு மனைவி மேலே ஒரு காதலோட கொடுக்குறீங்களா? இல்லை வெறும் காமத்தோட மட்டும் கொடுக்குறீங்களா? அதில் ஆரம்பிக்கிறது மேட்ரு, அங்கே தான் சம்பவம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல எங்கள் என்னோட சக்திவேல் மாஸ்டர் தான் வர்க்கச்சக்கர அஸ்ட்ரோ சக்திவேல் சார், அவர் தான் சொல்லுவார், ஜாதகத்தில் வந்து என்ன, ஐயோ சரியான வார்த்தை மறந்து போச்சு பார்த்தீங்களா, அப்படியே தான் அவர் ஓப்பனாக சொல்லுவார். என்னைக்கு அவன் விதி எழுதி வச்சிருப்பான் அன்னைக்கு வந்து கேட்காம இன்னைக்கு வந்து என் பையன் லைஃப்பில் இது மாறாதா அது மாறாதான்னு கேட்டு இனி எப்படி மாறும், அன்னைக்கு நீ மாற்றிருக்கணும் அதெல்லாம் அப்படிம்பாரு. ரொம்ப ஓப்பனாக பேசுவார். மாஸ்டர்ஸ் எல்லாமே ஹார்ஷ் ஹார்டு. ஸோ நீங்கள் அந்த டைமில் என்ன மாதிரி ஒரு எமோஷனை கொடுக்குறீங்களோ அதுதான் உங்கள் வாரிசாக உங்கள் தலைமுறையில் கடத்தி செல்லக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சனாக ஆணாகவோ பெண்ணாகவோ வரப்போகுது. ஸோ அங்கேருந்து ஆண்களே கவனமாக இருங்க, பெண்களே கவனமாக இருங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான டாபிக். இது நான் கரெக்டாக புரிய வச்சுனா இருக்கும் வச்சிருக்கணாலும் தெரியல, ஆனால் புரிய வைக்கணும் தான் முயற்சி செஞ்சுருக்கேன். ஒவ்வொருத்தரும் மனசில் ஆணித்தரமாக எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணிட்டு நீங்கள் காலம் முழுக்க ஜாதகத்தை தூக்கிட்டு எத்தனை லட்சம் ஜோசியர் நீ நீங்கள் போய் பார்த்தாலும் சரி, எவ்வளோ கோடி நீங்கள் ஜோசியத்துக்காக செலவு பண்ணாலும் சரி, கோயிலுக்காக செலவு பண்ணாலும் சரி, எந்த மாற்றமும் செய்ய முடியாது. ஏன்னா விதிக்கப்பட்டது எல்லாமே உங்கள் ரெண்டு பேர் பரம்பரையோடது, குழந்தையோட பாஸ்ட் லைஃப்ஸ் கர்மா. அந்த குழந்தை அது எப்படி எதிர்கொள்ளும் அப்படிங்கிறது கன்சீவர் அந்த நொடியிலிருந்து, ஒரு பெண்ணை தாயாக்கிற அந்த செகண்ட்லேருந்து, அந்த பெண்ணு கருவ கருவ கருத்தரிக்கிற செகண்ட்லேருந்து, அந்த குழந்தை அந்த பெண் கருவை சுமக்கிற டைம்லேருந்து தாய்ப்பால் கொடுக்குற டைம் வரைக்கும் அந்த காலகட்டம் நிர்ணயிக்கப்படுது. இதை மனசில் ஆணித்தரமாக பதிவு வச்சுக்கோங்க. என்ன மாதிரி என்விரான்மெண்ட் என்விரா எந்த மாதிரி என்விரான்மெண்ட்டில் உங்கள் மனைவி வளர போகிறாங்க, குழந்தையை தூக்கிட்டு ஒரு தாயா எந்த மாதிரி என்விரான்மெண்ட்டில் அந்த குழந்தை வளருது அப்படிங்கிறதுல. அதனால தான் அஞ்சில் விளையாதது ஐம்பதில் விளையாது அப்படின்னு விளையாது, அஞ்சில் விளையாதது ஐம்பதில் விளையாது அப்படின்னு சொன்னதுக்கு காரணமும் அதுதான். Everything starts from day one. Love you all. Astro Brindha again from Coimbatore.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளை மெங்கும் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more in always and grow more compassionate. Universe always has your back. ஜீவகாருண்யம் மட்டும்தான் மோட்சத்தின் திறவுகோல். சின்ன சூட்சமம் புரிஞ்சுக்கோங்க.